விஜய் அண்ணன் அரசியலுக்கு கிளம்பியாச்சு, காலியா இருக்கக்கூடிய திண்ணையில போய் நம்ம உட்கார்ந்துடலாம் அப்படின்னு சில நடிகர்கள் நினைக்கிறாங்க. விஜய் அரசியலுக்கு வரப்போறார் அப்படின்றது இத்தனை ஆண்டுகளா வெறும் யுகமா மட்டும்தான் இருந்துட்டு வந்துச்சு. ஆனா அதை உண்மையாக்குற விதத்துல சில நாட்களுக்கு முன்னாடி விஜய் தன்னுடைய கட்சியோட பெயரை தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு அபிஷியலா அறிவிச்சாரு. நான் இதுவரைக்கும் கமிட்டான படத்தை மட்டும் மொத்தமா முடிச்சுட்டு அதுக்கப்புறமா முழுமையா மக்கள் பணியில ஈடுபட போறதா விஜய் சொல்லியிருந்தாரு. அவர் வெளியிட்டிருந்த இந்த அறிக்கை அவரோட ரசிகர்கள் முதற்கொண்டு திரை உலகத்திலேயே பலருக்கும் பேரதிர்ச்சியை உருவாக்கியிருக்குன்னே சொல்லலாம். ஆனா குறிப்பிட்ட 5 நபர்களுக்கு மட்டும் இது கண்டிப்பா கொண்டாட்டமா இருக்கும். அண்ணன் எப்போ கிளம்புவாரு, திண்ணை எப்போ காலியாகும், அதுல உட்கார்ந்துடலாம், நம்மளும் நம்பர் 1 இடத்த பிடிக்கலாம் அப்படின்னு நிறைய பேர் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அதுல நம்பர் 1 நடிகர் சூர்யா. விஜயும் சூர்யாவும் ஆரம்ப காலகட்டத்துல இவங்க 2 பேருமே ஒன்னா தான் சேர்ந்து பயணிச்சாங்க. சூர்யா என்னதான் ஒரு சூப்பரான ஆக்டராவே இருந்தாலும் விஜய் அளவுக்கு அஜித் அளவுக்கு ஒரு அந்தஸ்தை இவரால் பிடிக்க முடியல அப்படின்றதா உண்மை. அதாவது ஃபேன் பேஸ்ல சொல்றேன். நிறைய நல்ல படங்களை கொடுத்திருந்தாலும் அவர் கொஞ்சம் கீழே தான் இருக்காரு. ஆனா இப்போ கங்குவாவை அவர் ரொம்ப அதிக அளவுல நம்பிட்டு இருக்காரு. விஜய் வேற சினிமா விட்டு போனதுனால அந்த இடத்தை பிடிக்கிறதுக்கு சூர்யாக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. நம்பர் 2 விஜய் சேதுபதி. என்னதான் யதார்த்தமான நடிகரா இவர் இருந்தாலும் ஹீரோவா இவரால ஒரு அந்தஸ்தை பிடிக்க முடியல அப்படின்றதுதான் உண்மை. சில ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரே வருஷத்துலலாம் 10-15 படம்னு நடிச்சிட்டு இருந்தாரு. இஷ்டத்துக்கு விஜய் சேதுபதியை நம்மளால திரையில பார்க்க முடியும். ஆனா அதுக்கப்புறமா ஹீரோல இருந்து அப்படியே வில்லனா மாற தொடங்கினாரு விஜய் சேதுபதி. விஜய் சேதுபதி வில்லனா நடிச்ச எல்லா ரோலுமே பக்காவா இருக்கும். விஜயோட இடம் காலியானதுனால இவரும் அந்த ரேஸுக்கு வராரு இப்போ. நம்பர் 3 தனுஷ். நடிப்பு அசுரனா கலக்கிட்டு இருந்தவர் தான் இந்த தனுஷ். அவரோட படங்களுக்கு எப்பவுமே பாசிட்டிவ் விமர்சனங்கள் நிறையவே இருக்கும். ஆனா கலெக்ஷன் ரீதியா விஜய் பட அளவுக்கு வந்துச்சா அப்படின்னா அது எப்பவுமே வந்ததில்ல. வியாபார ரீதியா தனுஷ் கொஞ்சம் கீழே இருக்காரு அப்படின்றதா உண்மை. தமிழ் சினிமாக்கு தனுஷ் நல்ல படமே கொடுக்கல அப்படின்லாம் நான் சொல்ல வரல. தமிழ் சினிமால வந்த நிறைய நல்ல படங்களே தனுஷ் தான் நடிச்சிருக்காரு. ஆனா அவரால் வியாபார ரீதியா விஜயோட பக்கத்துல கூட வர முடியல. பட் இந்த சமயத்துல விஜய் அரசியலுக்கு போன அப்புறமா வியாபார ரீதியா தனுஷ் ஒரு நல்ல நிலைமைக்கு வரப்போறாரு அப்படின்னு எல்லாரும் நம்புறாங்க. நாலாவதா பார்க்க போறது சிம்பு. குழந்தையில இருந்தே இவர் நடிச்சிட்டு வராரு, நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இடையில நிறைய பல தோல்வி படங்களை கொடுத்து அதுக்கப்புறமா டிப்ரெஷன்ல இருந்து தமிழ் சினிமாவை விட்டு இவர் போயிட்டாரு. திரும்ப வரமாட்டாரு அப்படின்னு தான் நினைச்சோம். ஆனா சம ஒரு என்ட்ரியா மாநாடுல வந்து தமிழ் சினிமா ஃபேன்ஸை மறுபடியும் அவர் பக்கம் இழுத்திருக்காரு. இந்த சமயத்துல கமல் தயாரிக்க இருக்கக்கூடிய ஒரு படத்துல இவர் நடிக்க போறாரு. சிம்புவோட அடுத்த கேரியரே இந்த படத்தை நம்பி தான் இருக்குன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். பட் இந்த சமயத்துல கரெக்டா விஜய் வர அரசியலுக்கு போனதுனால ஒரு இடம் தமிழ் சினிமால காலியாக போகுது. சிம்புக்கு இருக்கிற ஃபேன் பேஸ் நமக்கு நல்லாவே தெரியும், அதிக அளவுல வச்சிருக்காரு. அதனால இவரால் அந்த நம்பர் 1 இடத்தை பிடிக்க முடியுமா அப்படின்னு நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நம்பர் 5 சிவகார்த்திகேயன். தமிழ் வட்டாரத்துல வந்து அடுத்த இடத்த, அதாவது விஜயோட அடுத்த இடத்தை பிடிக்க போறது சிவகார்த்திகேயன் தான் அப்படின்னு நிறைய பேர் பேசிட்டு இருக்கிற காரணம் என்ன தெரியுமா? அந்த கிட்ஸை புடிச்சிட்டாரு அப்படின்ற ஒரு டைலாக்க vijay அவர்களே சொல்லுவாரு. அதை உண்மையாக்குற மாதிரி சிவகார்த்திகேயனுக்கும் சின்ன பசங்கள்ல இருந்து பெரிய ஆளுங்க வரைக்கும் ஃபேன் பேஸ் அதிகமா இருக்கு. அதே அளவுக்கு இவரோட படமும் வியாபார ரீதியா நல்லா போயிடுது. ஆல்ரெடி விஜயோட இடத்த பிடிக்கிறதுக்கு அதிக அளவுல ட்ரை பண்றதே சிவகார்த்திகேயன் தான் அப்படின்ற ஒரு பேச்சு இருக்கு. இந்த சமயத்துல வேற vijay அரசியலுக்கு போயிட்டாரா, சோ அந்த இடத்த பிடிக்கிறதுக்கு சிவகார்த்திகேயன் கண்டிப்பா போட்டி போடுவாரு. போட்டி போடுறது மட்டும் இல்ல, அந்த இடம் கண்டிப்பா நமக்கு தானே சிவகார்த்திகேயன் குத்தாட்டம் போட்டுட்டு இருக்காராம். பட் இது எதுவுமே தப்பு கிடையாது. நான் மேல சொன்ன 5 பேர் பண்றதும் சரிதான். சினிமா அப்படின்றது ஒரு காம்படிஷன் தான். அதுல எல்லாருக்குமே ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கணுன்ற ஆசை இருக்கும். அதுக்கு எல்லாருமே முயற்சி பண்ணதான் செய்வாங்க.